Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு Evening Snacks தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இதுக்கு மெயினாக வந்து அவுல் தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அவுலை வச்சு தான் நம்ம போண்டா செய்ய போகிறோம். அவுல் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் இதை வந்து இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மீடியமான உருளைக்கிழங்கு 3 எடுத்து மசிச்சு வச்சுருக்கோம். அதோட இப்போ சேர்க்க போகிற பொருளை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம வந்து எடுத்தோம்ல அவுள், அதை வந்து நம்ம தூளாக்கி வச்சுருக்கோம் பொடி பண்ணி. அதை இப்போ அதோட சேர்க்க போகிறோம். அடுத்து அதோட 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்குவோம். அதோட இஞ்சி கொஞ்சோண்டு கட் பண்ணியிருக்கோம், ஒரு பல், அதையும் சேர்த்துக்கலாம். அது என்ன புதினாவா கொத்தமல்லி ஒரு கை சேர்த்துக்குவோம்.
கொத்தமல்லி.
அதோட கருவேப்பிலை கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். இதோட நம்ம வந்து ஹாஃப் கப்பு கடலை மாவு சேர்க்க போகிறோம். அதோட சேர்த்து மொத்தத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணணும். அதோட பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு சேர்க்க போகிறோம். உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ அதையும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம போண்டா போட ரெடி பண்ண வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து போண்டாக்கு தகுந்தாப்புல நீங்கள் பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பதமாகவும் கரெக்டாக நமக்கு போண்டா ஸ்பெஷலுக்கு தகுந்தாப்புல வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுமா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு அழகாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து இதை பொரிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் இது மேலேயே கடலை மாவு கோட்டிங் கொடுத்து கூட நீங்கள் பொரித்து சாப்பிட்லாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நார்மலாக இப்படியும் நீங்கள் பொரித்து சாப்பிட்லாம், இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் கடலை மாவு கோட்டிங் கொடுத்து பொரித்து உங்களுக்கு காட்ட போகிறோம். அதோட நார்மல் கோட்டிங்கும் உங்களுக்கு பொரித்து காட்ட போகிறோம். உங்களுக்கு எப்படி வேணாலும் அப்படி நீங்கள் பொரித்து சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வாங்க பொரிக்கிற ப்ராசஸை பார்ப்போம்.
கடல மாவு இல்லாமல் இப்போ வந்து இப்போ 4-5 வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து கடல மாவோட நம்ம அடுத்தது பேட்சை போட்டுக்கலாம்.
இப்போ இது வந்து கடலை மாவு கோட்டிங்கோடு உள்ளே போட்டிருக்க போண்டா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. கடலை மாவு இல்லாமல் அந்த கோட்டிங் இல்லாமல் போட்டிருக்க போண்டா அந்த அங்கே இருக்குது. அது ஏற்கனவே பொரிச்சு எடுத்தாச்சு. உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்கோ அந்த டேஸ்ட்டில் நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ரெண்டுமே சத்தான போண்டா கூட. ஏன்னா நம்ம அவுள் சேர்த்துருக்கோம், அதோட நிறையா நல்ல விஷயம் சேர்த்துருக்கோம். அதனால் உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொஞ்சம் இது கருவேப்பிலை.
உருளைக்கிழங்கு பிள்ளைங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சேர்த்து
ஸ்நாக்ஸ் ஐட்டமாக ஈவினிங் சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக பண்ணி தரணுன்னா இப்படி நீங்கள் பண்ணி கொடுங்க.
இப்போ வந்து நம்ம கடலை மாவு கோட்டிங்லாம் இல்லாமல் நார்மலாக அவுல் போண்டா இப்போ பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது கடைசியாக. இப்போ இதுக்கடுத்து வந்து எங்கள் அக்கா சாப்பிட்டு காமிச்சு அவங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அழகாக எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம். நார்மல் அவுல் போண்டாவும் கோட்டிங் கொடுக்காம இருக்குது, கோட்டிங் கொடுத்த அவுல் போண்டாவும் இருக்குது. இப்போ ரெண்டையுமே எங்கள் அக்காட்ட கொடுத்து சாப்பிட்டு காமிச்சு அவங்க எப்படி இருக்குன்னு அவங்க தான் டேஸ்ட் சொல்ல போகிறாங்க. இப்போ அப்படியே உங்கள்கிட்ட லைவாக கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். கொண்டு போவோமா? இந்தாங்க ஆள் நிற்கிறாப்புல, இந்த கொடுப்போம். இந்தா
என்ன செஞ்சு முடிச்சாச்சா?
அவுல் போண்டா செஞ்சாச்சு. இது நார்மலு, அது நார்மல் கோட்டிங் கொடுக்காது.
இது இது ஓ
அப்படியே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. இப்போ நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வந்து கோட்டிங் கொடுக்காது,
நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
இதை சாப்பிட்டு முடியும். அடுத்து கோட்டிங் கொடுத்தது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லு. இது கோட்டிங் கொடுத்தது, கடலை மாவு கோட்டிங் கொடுத்தது.
இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
அது கிறிஸ்பியாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது,
நல்லா இருக்கு.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சத்தான அவுல் போண்டா இது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் அழகாக செஞ்சு கொடுக்கலாம்.
இந்த மாதிரி கிறிஸ்பியானது ரொம்பவே நல்லா இருக்கு. பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாம், அது வந்து நம்ம கோட்டிங் கொடுத்தத விட அது கிறிஸ்பியானது சூப்பராக இருக்குது. நார்மலாக கோட்டிங் கொடுக்காதது. உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நீ சொல்லு. என்ன வாயில் என்ன சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்லு.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.
நாங்கள் போட வேண்டிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாட்டா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.